அட்வைஸ்ன்றதை விட ஒரு நல்ல ஒரு வீடியோ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. விடை தெரியாத கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவது எப்படி, இந்த ஐடியாஸை யூஸ் பண்ணுங்க, பார்ப்போம், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் மெத்தட் தான். ஸோ எப்படி ஆன்சர்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணோம். ஸோ சில பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ்க்கு டைலமோல இருப்பாங்க, இது ஆன்சரா வருமா அல்லது அது ஆன்சரா வருமா. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு முடிவை எடுத்துட்டு வந்தா தானே வெளியே சரியா இருக்கும். ஸோ ஓஎம்ஆர் எம்டியா விட்டு வரதுனால ஒரு பயனும் இல்லையே, ஸ்டாலின் சொல்ற மாதிரி. ஸோ எல்லாத்தையுமே கண்டிப்பா என்ன பண்ணுங்க, ஷேட் பண்ணுங்க, புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் தெரியலனாலும் அந்த கேள்வியை கண்டிப்பா அட்டன் பண்ணிட்டு வாங்க. நீ போடுற ஆன்சர் மேபி ஃப்ளூக்ல ரைட்டா கூட ஆகலாம். ஓகேவா? ஸோ அதை தான் என்னன்றதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயத்தை நான் ஷேர் பண்றேன் முக்கியமா. ஸோ அதை நாளைக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அந்த ஐடியாஸ், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எங்களுடைய இன்ஸ்டியூட்ல வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையில இருந்து பிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நீங்க தாராளமா வந்து எக்ஸாம்ஸ் முடிச்சிட்டோடனே நான் கட் ஆஃப் வீடியோ போடுறேங்க, ஆன்சர் வீடியோ போடுறேன், ஆன்சர் கீ முதல்ல போட்டுறேன். எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு நாளைக்கு மதியமே வந்து ஆன்சர் கீ போடுறேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பா பாருங்க. சைக்காலஜி, தமிழ் தகுதி தேர்வு, அந்த ஜிஎஸ் பார்ட் எல்லாத்துக்குமே தனித்தனியா போடுறோம். ஸோ பாருங்க, உங்களுடைய ஆன்சர்ஸ் எவ்வளோன்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்சர் கீயுமே நாங்க சாரி கட் ஆஃப்மே மேபி நாங்க ஒரு மண்டே ஆர் டியூஸ்டே போல ரிலீஸ் பண்றோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க வந்து ஜாயின் பண்றதா இருந்தா புதன்கிழமையில இருந்து பிசிக்கல் அட்மிஷன்ஸ்க்கு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ நம்ம இப்போ போக போறோம். ஆன்சர் எனக்கு தெரியல சார், எப்படி அட்டன் பண்ணணும் அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றீங்களே. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காலியா விட்டுருக்கேன். எதுக்காக அப்படின்னா ஒரு கொஸ்டின் பேப்பரை குறைஞ்சது நீ ஒரு ரெண்டு அல்லது மூன்று முறையாவது வாசிக்கணும், சரியா? எதுக்காக அப்படின்னு சொல்றேன்னா, சார் நான் வாசிச்சுட்டே இருக்கட்டும், ஆனா ஒண்ணும் கிடையாதுமா. கொஸ்டின் பேப்பரை அட்டன் பண்றதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. சோ எல்லாருக்குமே இந்த ஜிஎஸ்ல ஒரு நாற்பத்தஞ்சு கேள்வியும் சைக்காலஜில ஒரு இருபத்தஞ்சு கேள்வியும் இருக்கும், சரியா? சைக்காலஜி நீ கண்டிப்பா என்ன பண்ண போற, ஒழுங்கா அட்டன் பண்ண போற. காரணம் ஏன், நீ முப்படை சேனல்ல பாத்திருக்க, முப்படை சேனல்ல இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு இருக்க. அப்ப சைக்காலஜின்றது நாங்க நல்லா கத்து கொடுத்துருக்கோம். சோ ஆன்சர் சால்வ் பண்ண போறேன். ஆன்சர் சால்வ் பண்ணும்போது உனக்கு கண்டிப்பா ஆன்சர் வரப்போது. அந்த ஆன்சரை பார்த்தோன்னே நீ என்ன பண்ண போற, ஷேட் பண்ண போற. சோ சைக்காலஜிக்கு நம்ம சொல்ற லாஜிக்ஸ் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகாது. If in case எனக்கு அந்த கணக்கு போட தெரியலனா அப்படின்னும் போது நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க, ஓகேவா? சோ அதுக்கப்புறமா இந்த ஜிஎஸ், இந்த ஜிஎஸ்ல கண்டிப்பா நூறு சதவீதம் ஆன்சர் தெரிஞ்ச கேள்விகள் இருக்கும். சார் பார்த்தோன்னே இதான் ஆன்சர் எனக்கு தெரியுது சார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது, இருபத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது கேள்விகள் வைப்பாங்களே. டெஃபினட்டா சொல்றேன், டெஃபினட்டா சொல்றேன், இருபத்தி எட்டுல இருந்து ஒரு முப்பது கேள்விகள் எல்லாராலையுமே பார்த்தோன்னே ஆன்சர். அதாவது ஒரு பிசி எக்ஸாமுக்கு நான் இப்பதான் சார் நோட்டிபிகேஷன் வந்தோடனே படிக்க ஆரம்பிச்சேன்ற மாணவர் கூட என்ன பண்ணலாம், ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது கேள்விக்கு இதுதான் சார் ஆன்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ரெண்டு கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, மொத்தமா எத்தனை கேள்வி, தொண்ணூறே கேள்விகள். அந்த தொண்ணூறு கேள்விகள் ஜிஎஸ்ல இருக்கு. அது ஒரு தடவை வாசிச்சுட்டு போ, ஏன்னா அது ரிலேட்டடாகவும் சில கொஸ்டின்ஸ் வந்து இடம் பெறலாம். ஒரு அஞ்சு கேள்வி இல்ல ஒரு மூணு கேள்வி வந்தா கூட லாபம் தானே, சரி பார்த்து வச்சுட்டு போங்க. சோ இருபத்தி எட்டுல இருந்து முப்பது கேள்விகள், இந்த நாற்பத்தஞ்சு கேள்விகள் உனக்கு தெரிஞ்சதா தான் இருக்கும் நூறு சதவீதம்.
சரிங்களா? அடுத்தது இந்த ஐம்பது சதவீதமும் எழுபத்தஞ்சு சதவீதமும் எனக்கு தெரியும் சார், அதாவது டவுட்டா இருக்கு சார், ஒரு ஆப்ஷன்ல வச்சுட்டான் சார், லட்டுல வச்சான் பாத்தியாங்களா, நட்டுல வச்சான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஆப்ஷன்ல ட்விஸ்ட் வச்சுட்டாங்க சார், இதுவா அதுவான்னு கொஞ்சம் மனசு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது சார் அப்படின்ற மாதிரி ஒரு ஐம்பது எழுபத்தஞ்சு சதவீத கேள்விகளுக்கான பதில் தெரியறது வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு இல்லது பதினேழு கேள்விகள்ல உனக்கு ஒரு பத்து கேள்வி அந்த மாதிரி செட் பண்ணுவாங்க. சரியா? பத்து கேள்வி அந்த மாதிரி செட் பண்ணுவாங்க, டவுட் வர மாதிரி ஆப்ஷன்ஸ். ஓகேவா? ஒரு அஞ்சு கேள்வி எவனாலையும் கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் ஒரு டவுட்லேயே, அதாவது வந்து நல்லா படிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டவுட்டேவே இருக்கும், இது வருமா? ஆனா பிசியை பொறுத்தவரை ஈஸி தான், ஆனாலும் ஒரு உண்மையிலேயே உனக்கு சந்தேகம் வர மாதிரி ஒரு அஞ்சு கேள்வி என்ன பண்ணிடுவாங்க பாத்தீங்கன்னா செட் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப இந்த நாற்பத்தஞ்சு கேள்வியினுடைய பிரிதலே இப்படிதான் இருக்கும். அந்த முப்பது கேள்வி எவனா இருந்தாலும் அட்டன் பண்ணலாம், இந்த பத்து கேள்வி இப்படி அப்படின்னு போயிட்டா அதை அட்டன் பண்ணிடலாம். இந்த அஞ்சு கேள்வி தான் டிசைடிங் ஃபேக்டர், எவன் உள்ள வரணும் எவன் வெளியே போகணுன்றதை முடிவு பண்ணும். இதை சரியா போடுறவன் சரியா போடாதவன் இருக்கு. அதனாலதான் கொஸ்டின் ஒரு மூணு தடவை, அதாவது ஃபர்ஸ்ட் செட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீ போற பாரு, அந்த ரவுண்ட் போகும்போது இந்த முப்பது கேள்வியை கண்டிப்பா அட்டன் பண்ணிடணும், இதுல இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்வியை கண்டிப்பா அட்டன் பண்ணிடணும். காரணம் என்னன்னா இதை வேகமா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் போகும்போதே அட்டன் பண்ண வந்துடணும். இந்த மாதிரி டவுட்ல இருக்க கொஸ்டின் எல்லாம் ஹோல்ட் பண்ணிடுங்க. ஏன்னா மேபி இதுக்கான இன்டர்லிங்க் வேற எங்கன்னா இருக்கும், அந்த கேள்விக்கான பதில் கேள்வித்தாளுக்குள்ளே வேற ஏதாவது ஒரு விதத்துல உனக்கு கனெக்ஷன் பண்ணி உனக்கு உதவும். முதல்ல இந்த பத்து கேள்வி நீ விடும் போது இப்போ ஒரு முதல் நாலு கேள்வி அட்டன் பண்ணிட்ட நல்லா தெரிஞ்சிச்சு, அஞ்சாவது கேள்வி எனக்கு டவுட்டா இருக்கு சார், அதாவது இந்த பத்து கேள்வியில வரவன் அவன் எனக்கு டவுட்டா இருக்கானா தயவு செஞ்சு அவனை விட்டுட்டு நீ அடுத்தடுத்த கேள்விக்கு போயிட்டே இரு. ஆனா ஓஎம்ஆர் கரெக்டா பார்த்து ஷேட் பண்ண, அஞ்சாவது கேள்வி விட்டுருக்க, ஆறுக்கு ஆறு ஷேட் பண்ணி, ஏழுக்கு ஏழு ஷேட் பண்ணி, எட்டுக்கு எட்டு ஷேட் பண்ணு, நீ பாட்டுன்னு போயிடாத. ஏன் ஆனா நீ விட்ட ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கான ஒரு ப்ராசஸ் உன் பின்மூலை யோசிச்சுட்டே தான் இருக்கும், அது விட்டுறாது. நீ தான் அந்த கேள்வி விட்டு வந்திருக்க, ஆனா உன் மூளை அந்த கேள்வி விட்டுறாது, அதுக்கான பதில் அது எங்கேயோ ஒரு வகையில யோசிச்சுட்டு இருக்கும். நீ மறுபடியும் அங்க போகும்போது கண்டிப்பா அதுக்கான பதில் அது உனக்கு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கும் ரெடியா, இது தாண்டா பதில் போடுறா, தைரியமா போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா? நீ தான் வந்து அந்த கேள்வி ஸ்கிப் பண்ணிட்டு போறியே தவிர உன் மூளை ஸ்கிப் பண்ணாது, அது பின்னாடி அது ஆட்டோமேட்டிக்கா யோசிச்சுட்டு இருக்கும். சரியா? அதனால அது பயப்படாதீங்க, கண்டிப்பா படிச்சது ஞாபகத்துக்கு அது எடுத்துட்டு வரும். சோ அதனாலதான் ஃபர்ஸ்ட் செட்ல நல்லா தெரிஞ்ச ஒரு நூறு சதவீதம் தெரிஞ்ச கேள்வி எல்லாம் அட்டன் பண்ணிட்டு சைக்காலஜி கணக்கு போட்டு பார்த்தா அட்டன் பண்ணிட்டு, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் செட். ரெண்டாவது செட்ல நீ போகும்போது தான் இந்த டவுட்டான கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் யோசிக்கணும். எது வரும், பியா சியா ஏவா இல்ல ஏவா சியா அப்படின்னு டவுட் வரும்போது இந்த லாஜிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சரியா? இப்ப பாருங்க, நான் இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது பழைய கொஸ்டின் பேப்பர் எந்தெந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அனலைஸ் பண்ணி போடும்போது ஏ பி சி டின்னு ஆப்ஷன்ஸ், புரியுதுங்களா? சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு கொஸ்டின் ஏ ஆப்ஷன் தாங்க இருந்திருக்கு. இருபத்தி ரெண்டு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏவே இருந்திருக்கு. பத்தொன்பது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி ஏ இருந்திருக்கு. பதினாறு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பியும் பத்தே கொஸ்டினுக்கு தாங்க ஆப்ஷன் டியும் இருந்திருக்கு. அப்ப பாருங்க, ட்விஸ்ட் எதுல இருந்திருக்கு? ஏக்கும் சிக்கும் தான் போட்டியே.
அவனுக்கும் அவனுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஒரு கொஸ்டின் ஏ, இருபத்தஞ்சு கொஸ்டின் சி, இப்படிதாங்க இருந்திருக்கு. இந்த அனலைஸ் பண்ண வரையும் இது ரெண்டுத்துக்கும் தான் போட்டியே இருந்திருக்கு, ஏவுக்கும் சிக்கும் தான். பி பாருங்க ரெண்டுத்துலயுமே மாடரேட் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கேள்வி தான் வர மாதிரி. ஆனா டி வெத்து வேட்டு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இந்த டி பத்து கொஸ்டின் கேட்டிருக்கான்ல, அந்த பத்துல ஜிஎஸ்ல ரெண்டே கொஸ்டின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஜிஎஸ்ல மூணே கொஸ்டின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்ப மத்ததெல்லாம் உளவியல். அப்ப டி ஆப்ஷன் பெரும்பாலும் எதுல வந்து செட் ஆகுறாங்க, உளவியல்ல செட் ஆகுறாங்க. ஏன்னா அது ஆன்சரா கண்டுபிடிக்க வந்து கண்டுபிடிச்சு வர ஆன்சரா, அதனால அந்த டில தூக்கி போடுறாங்க. ஆனா ஜிஎஸ்ல எல்லாம் மெஜாரிட்டி ஆப்ஷன் ஏபிசிக்குள்ளேயே அடங்கிடுது, அதுலயும் ஏசிக்குள்ளேயே அடங்கிடுது. இதுதாங்க நான் கண்டுபிடிச்சது. சரியா? இப்போ அதுலயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏபிசிடி அந்த கிரேஸ் மார்க் வாங்கினது ஒரு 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 கொஸ்டின், மூணு கொஸ்டின், இதுல ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு, அதை விட்டுருங்க. பாக்கி இருக்கிறதுக்கு கணக்கு போட்டிருக்கேன். இது எழுபது கொஸ்டினுமே வரும், இது இதுக்குள்ளேயே அடங்கும். சரியா? உடனே கணக்கு போட்டு சார் தப்புன்னாதீங்க. ஓகேவா? சோ பார்த்து வச்சுக்கோங்க. அப்ப மெஜாரிட்டி ஆப்ஷன் எதுக்குள்ள இருக்குன்னு சொல்றேன், புரிய வச்சிருக்கேன். ஏ சி இதுக்குள்ளதான் இருக்கு. அப்ப ஃபைனலா உனக்கு டவுட் வருது சார், எனக்கு ஆன்சரே தெரியல சார், நான் ஆண்டவா கோவிந்தா அப்படின்னு போட்டு ஒரு நாமத்தை போட்டு ஏலயோ சிலயோ ஒரு ஷேடை போட்டு வா. சரியா? ரெண்டுத்துலயும் போட்டுறாத, வெளியே அனுப்பிச்சிடுவான். ஏக்கு ஏனா போடு, இல்ல சிக்கு சீனா போடு, டவுட். அதே மாதிரி எனக்கு பியா சியான் டவுட் இருக்குன்னா தைரியமா களத்துல இறங்கி சி மேல போடு, ஏன்னா அதுல ஒரு ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? அடுத்தது விடை குறிப்பை நீக்குதல் மெத்தட், இதுதான் ரொம்ப முக்கியம். சார் எனக்கு தெரியல சார், அந்த கேள்விக்கு டவுட்ல இருக்கு சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை எலிமினேட் பண்ண பாரு. நீ ஆப்ஷன் நாலுத்தையும் வச்சிருந்தா தானே பிரச்சனை, பிரிச்சு விடு, பிரச்சனை இல்லாம ஆன்சர் வருவான் பாரு. அப்போ இது கரண்ட் அஃபேர்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடப்பு நிகழ்வுகளா இருக்கட்டும் இதுவா இருக்கட்டும் இதுதான் விளையாடி இருக்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செஸ் விளையாட்டு வீரர்களை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இரண்டாவது பரிசை வென்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மேக்னஸ் கார்ல்சன், அவர் வந்து ஃபர்ஸ்ட் இருப்பார் பாரு, அவரு நல்ல பேரு எனக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேது உங்ககிட்ட பேசும்போது, விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். ஓகேவா? விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். அடுத்தது பிரக்யானந்தா, இன்னொருத்தர் ஒரு பேர் வந்திருக்கு, பி வி சிந்து பேர் வந்துருச்சு. சரிங்களா? இப்ப இந்த கேம்ல யார் வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சதுன்னு கேட்டிருந்தாங்க. நான் பி வி சிந்து எலிமினேட் பண்ணிடுவேன், ஏன்னா பி வி சிந்து செஸ் வீராங்கனே கிடையாது. அப்போ ஒரு ஆப்ஷன் எலிமினேட் ஆகுதா? விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் இப்பெல்லாம் விளையாடுறது இல்லை, அவர் வந்து ரொம்ப விளையாடுவாரு, ஆனா இந்த அளவுக்கு செஸ் உலக கோப்பை சாம்பியன்ஷிப்ல பங்கு பெற அளவுக்கு எல்லாம் விளையாடுறது இல்ல. அப்ப இவரும் எலிமினேட் ஆயிட்டாரா? அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்களே. அப்ப இவங்க ரெண்டு பேர்ல பிரக்யானந்தா வின் பண்ணியிருந்தா தமிழகமே துள்ளி குதிச்சு கொண்டாடி இருக்கும். அவர் அப்ப வின் பண்ணல, அப்ப வின் பண்ணது என்னவோ அவருன்னு சொல்லிட்டு இவர் தான் இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பாருன்னு ஒரு ஆப்ஷனை எலிமினேட் பண்றது மூலமா போட்டிருக்கலாம். சரிங்களா? இது ஒரு ஆப்ஷன் எலிமினேஷன் கொஸ்டின். இன்னொரு ஆப்ஷன் எலிமினேஷன் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ்லயே பார்த்தேன். வேற ஒரு கொஸ்டின் என்னன்னா, நல்ல ஒரு கொஸ்டின், ஒரு கிரிக்கெட் வீரர்கள் ஆ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கோப்பை இந்திய கிரிக்கெட் அணியினுடைய தலைவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. இஷான் கிஷான், இஷான் கிஷன், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், ரோஹித் சர்மா. இதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு கிரிக்கெட் நாலேஜே இல்லாதவன் நான் பார்க்கும்போது எனக்கு ரோஹித் சர்மா மட்டும் தான் தெரியும் கிரிக்கெட்ல, அதனால அவர் பேரை போடுறேன், ஏன்னா அவர் பேரை தான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை போடுவேன். சோ இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிரிக்கெட் நல்லா தெரிஞ்சவங்க ரோஹித் சர்மா போட்டுருவாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுங்க. ஆப்ஷனை எலிமினேட் பண்றதன் மூலமா உனக்கு ஒரு ஆன்சர் என்ன ஆகும், கைக்கு வந்துரும். அப்ப முதல் முதல்ல விடை குறிப்பை எலிமினேட் பண்ற மெத்தடுக்கு வாங்க, அதுதான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? அது ஒரு ட்ரையல் வெர்ஷன். நெக்ஸ்ட் பொறுத்துக.
இந்த பொறுத்துகளை ட்விஸ்டே என்னன்னா, உனக்கு ஆன்சரே தெரியலனாலும் இதை பார்த்தாவது அட்லீஸ்ட் மேட்ச் பண்ணலாம். பொறுத்துகளை கண்டிப்பா இன்னொரு விஷயம் என்னமா, உங்க போர்டு வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதே இல்லை. பொறுத்துகளை எதனா ஒண்ணுத்த மேட்ச் பண்ணா கூட ஃபர்ஸ்ட் வச்சு கண்டுபிடிச்சலாம். இப்ப இதுல பாருங்க, ஆஹ் ஏதாவது ஒண்ணுத்த மேட்ச் பண்ணிட்டு அது எங்க இருக்குன்னு தேடுங்க, அதை வச்சாவது உன்னால பிடிக்க முடியும். மூணு தெரியலனா கூட பரவாயில்ல, ஒண்ணு தெரிஞ்சா கூட அதை வச்சு பிடிக்கலாம். இப்ப இதுல வந்து என்ன பொறுத்துக்களை நான் சொல்றேன்னா, இங்க எது மேக்சிமம் பொருந்தி இருக்குன்னா, இதுலயும் ரெண்டு சி ஆப்ஷன் இருக்கு, இதுலயும் ரெண்டு சி ஆப்ஷன் இருக்கு. அப்ப இவங்க செட்டா இல்ல இவங்க செட்டான்னு பார்க்கும்போது அடுத்து பொதுவா இருக்கக்கூடிய மிகப்பெரிய இது வந்து ரெண்டு ஏ பொதுவா இருக்கு, ரெண்டு பி பொதுவா இருக்கு. சரிங்களா? அது எல்லாமே இருக்கக்கூடியதை வச்சு பார்க்கும் பொழுது ஒண்ணு இது வரணும் அல்லது இது வரணும். அப்ப இவங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்ணுவேன், பொறுத்துகளை எலிமினேட் பண்ணுவேன். சோ இவங்க ரெண்டு பேர்ல தான் ஒரு ஆன்சர். இப்ப இதுல நீ அந்த டின்ற ட்விஸ்டிங் பாயிண்ட் மட்டும் தான் எடுக்கணுமே. டி, அந்த டி வந்து உனக்கு விடை தெரிஞ்சிச்சுன்னா இவர் தான் அல்லது இவர் தான் முடிவு பண்ணிடலாம். டி விடை தெரியலனா தான் யோசிச்சு கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒண்ணு சிக்கோ அல்லது ஏக்கோ குத்திட்டு வரணும். சரியா? அது ஒண்ணு பாருங்க. இப்ப இதுல வந்து அதே மாதிரி பொறுத்துக்களை பாருங்க, எது ரொம்ப பொருந்திருக்கு, சி பி ரெண்டுமே ஒரே ஆப்ஷன்ல தான் இருக்கு. அப்ப மேக்சிமம் இவங்க ரெண்டு பேரும் வர சான்ஸ் இல்லை. அப்ப மத்ததுல இருக்கிறதுல பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இதுல எல்லாத்துலயுமே மாறி இருக்கு. ஆனா இதுல பாருங்க, இந்த இடத்துலயும் ஏ இருக்கு, இந்த இடத்துலயும் ஏ இருக்கு. ஆனா நான் தான் இதை வரமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டல. அப்ப இவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மேக்சிமம் பொதுவா தான் வைப்பாங்க, கன்ஃபியூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பொறுத்துக்கோ, பார்த்து மேட்ச் பண்ணுங்க, கண்டிப்பா ஆன்சர் வந்துரும். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். அதுல இதுதான் ஆன்சரா இருந்திருக்கு, இதுல சி ஆன்சரா இருந்திருக்கு. சரியா? அதனால மேக்சிமம் நீங்க வைக்கும் போது ஏ அல்லது சி இதுல பார்த்து கை வைங்க, அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? அடுத்தது கூற்று. இங்கதாங்க ட்விஸ்டே. சார் இந்த கூற்று தான் சார் என்ன அப்படியே பிரச்சனை பண்ணுது. பிரச்சனை இல்ல, பாடா படுத்துது. விடை குறிப்பை எலிமினேட் பண்ண சொன்னீங்க, அது அதுல ஓகே. கூற்றுல என்ன சார் விடை குறிப்பை எலிமினேட் பண்றதுக்கு இருக்கு? ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரி, ரெண்டுமே சரி, ரெண்டுமே தவறு, இப்படிதானே சார் வச்சிருக்காங்க. அப்ப நான் எப்படி சார் பண்றதுன்னா, அம்மா நல்லா கவனிச்சுக்கோ, ஆஹ் மேக்சிமம் கூற்றுகள்ல வந்து இரண்டும் சரின்ற ஆப்ஷனை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. என்ன சார் சொல்றீங்க? உங்களை நம்பி நான் ரெண்டும் சரின்னு போட்டு வந்தேன்னா என் கண் எதிர்க்கு அது தப்புன்னு தெரியுதே சார், அப்ப எப்படி சார் நான் ரெண்டும் சரின்னு போடுவேன்? அட பாவி பயலே, அதான் தப்புன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு ரெண்டும் சரின்னு போடுறேன்? நான் எப்ப சொல்றேன், உங்களுக்கு எந்த விஷயத்துல டவுட் வருதோ அப்ப தெரியாம இருக்குதோ அப்ப ரெண்டும் சரி போடுன்னு சொல்றேன். கண்ணுக்கு எதிர்க்க ஒரு கொஸ்டின் இருந்துச்சு, போன வருஷம் கேட்ட கொஸ்டின், இது நான் சொல்றேன் அந்த கொஸ்டினை. என்னன்னா, இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம், இது ஆனந்த மடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகே சரி. ஆனால் வந்தே மாதரம் என்ற பாடலை இயற்றியவர் பிங்களி வெங்கையான்னு சொல்லியிருக்காங்க. அது ஆப்வியஸ்லி தப்பு தானே, அது தப்பான ஒரு விஷயம் தானே. அப்ப அதை தப்புன்னு போட்டு வேலையை பார்க்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு நான் வந்து இல்ல எனக்கு அது தெரியும், எனக்கு அது தெரியும், எனக்கு அது தெரியும், நான் நம்மளால எடுக்க முடியும், அதனால தப்பு. அப்ப ரெண்டும் சரி வராது, ஒன்று மட்டும் சரி. அப்ப உங்க போர்டு எக்ஸாம்ல என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, கண்டிப்பா உன்னால கண்டுபிடிச்சு தப்புன்னு கண்டுபிடிக்கிற பாரு கேள்வி, அதாவது வந்து நீ டவுட்டே எழுப்ப மாட்ட பாரு, அதாவது என்ன வந்து கழுத்து பிடிச்சி கேள்வியே கேட்க மாட்டேன், T N U S R B போட கழுத்தையே பிடிக்க மாட்டேன்ற மாதிரியான கேள்விகளுக்கு தான் ஒன்று மட்டும் சரி ரெண்டு மட்டும் சரின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப நீயே கண்டுபிடிச்சிருவ. எக்ஸாம் அல்ல ஒரு நார்மலான மனுஷனே, ஏய் இது தப்புடா, ஆஹ் இதுதான்டா சரி, அப்ப ரெண்டு மட்டும் சரி, ஏய் இல்ல முதல் கேள்வி ரைட்டா ரெண்டாவது தான்டா தப்பு, அப்ப ஒன்று மட்டும் சரின்னு இந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு சில கொஸ்டினுக்கு ரெண்டும் சரின்னு ஆப்ஷன் வைக்கிறாங்க. இப்ப பாருங்க, கொடுமணல், ஓகேவா, கொடுமணல் ஈரோட்டில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது சரி. ஏன்னா நம்ம அகழ்வாய்வு தளமான கொடுமணலை வந்து எங்க பார்த்திருக்கோம்? ஈரோட்ல இருக்குன்றத பார்த்திருக்கோம், சரி. ஆனால் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? இதான் ரெண்டாவது குற்றா வச்சுட்டு உடனே இல்ல இது படிச்சோமா, குடுவை படிச்சோமா, இல்ல குண்டாம் படிச்சோமா, இல்ல வேற எதனா படிச்சோமா அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கு உனக்கு வர வைக்கும். அப்ப இது வந்து உனக்கு கன்ஃபார்மா தெரியாது. ஒரு பொருளை வந்து இங்க மென்ஷன் பண்ணி இந்த பொருள் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சா, அதுல இந்த வகையான எழுத்துக்கள் தான் அச்சடிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உனக்கு ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி சமயத்துல இரண்டும் சரினே போடுங்க. ஏன்னா அவங்க மேக்சிமம் ரெண்டும் சரின்னு தான் வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா, கொஸ்டின் பேப்பர் எடுத்து கொடுத்துட்டு வரை எங்கேயோ போயிடுவாரு. நீ வந்து திடீர்னு T N U S R B போட்டுக்கிட்ட, அந்த கொஸ்டின் கரெக்ட் தானே, நான் புக்கு ப்ரூஃப் வச்சிருக்கேன், நெட் ப்ரூஃப் வச்சிருக்கேன், ஏன்டா தப்பு சொல்ற அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோ, அவங்க உடனே ஐயோ என்ன பையன் கேள்வியோட வந்துட்டான், டவுட்டோட வந்துட்டான், கொஸ்டின் பேப்பர் எடுத்தவங்க எங்கடா சார், அவர் அப்ஸ்காண்ட் ஆகி ரொம்ப நாள் ஆகுது சார் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அதனால மேக்ஸிமம் என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கெல்லாம் ரெண்டும் சரியா கொடுத்துருங்க. இந்த மாதிரி டவுட்டான சுச்சுவேஷன்ல என்ன போய் மாட்டி விட்டுறாதீங்க, பையன் நாளைக்கு ப்ரூஃபோட வந்துடும். அதனால தெரிஞ்ச மாதிரியான கேள்விகளுக்கு தான் ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரி மேக்ஸிமம் ஆப்ஷன்ஸா இருக்கும். இது வந்து ரெண்டுமே சரின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு டேட்டா பாருங்க. வடகிழக்கு பருவக்காற்றால் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதி அதிக மழையை பெறுகிறது என்பது சரி, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்றின் போதுதான் சென்னை இந்த மாதிரி கடற்கரை மாவட்டங்கள் அதிக மழை பொழிவு தரும், இது சரியா இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர் மழையையும் வடமேற்கு தமிழகம் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழையும் பெறுகின்றன. சார் இந்த மாதிரி டேட்டாவை நான் புக்லேயே பார்க்கல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது தைரியம் தயவு செஞ்சு சரின்னு போட்டுருங்க. ஏன்னா அவன் ஒரு நியூமரிக்கல் டேட்டா கொடுத்துருக்கான், ஒரு எண்கள்ல கொடுத்திருக்கான். அப்படி கொடுக்கும் பொழுது நீ இன்னொன்னு என்ன தெரியுமா யோசிக்கணும், வடகிழக்கு பருவமழையின் போதுதான் தமிழகம் அதிக மழையவே பெறும், சரியா? தென்மேற்கு பருவமழையின் போது பெறாது. அப்ப தென்மேற்கு பருவமழையின் போதுதான் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய வடமேற்கு பகுதிகளில் வந்து என்ன ஆகும், மழையே வரும். அப்ப அது ரொம்ப கம்மியா தான் வரும். ஏன்னா கேரளால அந்த மலையெல்லாம் தாண்டி வரும்போது மழை கம்மியா தான் வரும். ஆனா வடகிழக்கு பருவமழையின் போது பின்னடையும் காற்றின் காரணமாக நமக்கு நிறைய மழை வந்து தந்துட்டு தான் இருக்கும். அப்போ லிட்ரலா இதை விட அது அதிகம் தான், கண்டிப்பா அதிகம் தான். ஆனா இந்த டேட்டாவா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது கடவுள் மேல பாரத்தை போட்டு இதையும் சரி அப்படின்னே போடுங்க. இரண்டும் சரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா அவங்க அதுதான் வைப்பாங்க. நாலு பேர் நியூமரிக்கல் டேட்டா வேற வச்சு நம்மளால எதுவும் சொல்ல முடியாதுல்ல. ஆனா இரண்டும் சரின்ற மாதிரி தான் வைப்பாங்க. இதுதான் வாக்கியத்தை பொறுத்தவரையும். அப்ப கூற்று ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரிலாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு தான் வைப்பாங்க. புரியுதா? அதே மாதிரிதான் கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்டிருந்தாங்க, வந்தே பாரத் ரயில் படுக்கை வசதி கொண்டுள்ளது, இன்னொன்னு ஐசிஎஃப் பெரம்பூர் உருவாக்கப்பட்டது. வந்தே பாரத்ல இருக்கக்கூடியதும் சரி, இந்த ஹைட்ரஜன் ரயில் இப்ப தயாரிச்சு கொடுத்ததும் சரி, இது எல்லாமே ஐசிஎஃப் பெரம்பூர்ல தான் உருவாக்கப்பட்டது. ஆனா அதுல படுக்கை வசதி இருக்கா இல்லையா? நான் வந்தே பாரத்தை பத்தி நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும், படுக்கை வசதி இருந்திருக்காது அப்போ, சரியா? அதனால அந்த கொஸ்டினுக்கு கூற்று ரெண்டு மட்டும் சரின்னு போட்டிருக்கணும். அது வந்துட்டு பார்த்து பண்ணுங்க, சரியா? அடுத்தது தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுல அதிகபட்சம் தவறானது இந்த கண்டுபிடிக்கும் போது உன்னுடைய போக்கஸ் எங்க இருக்கணும்னா எண்கள்.
எண்கள்ல சில தவறுகள் கொடுக்கலாம். வருடங்கள் மற்றும் எண்ணிக்கை மற்றும் பெயர், இதுலதான் தவறுகள் கொடுப்பதற்கு வாய்ப்புகளே இருக்கு. அதை மட்டும் நோட் பண்ணுங்க. அப்ப தவறானதை கண்டுபிடிக்கும் போது ஒரு வாக்கியமா ஃபுல்லா வாசிச்சுட்டு இருந்தா உனக்கு பொழுது போயிடும். அதனால வாக்கியமா ஃபுல்லா வாசிக்காம எண்கள்ல எதனா தப்பு இருக்கா, இல்ல வருஷத்துல எதனா தப்பு இருக்கா, இல்ல பேர்ல எதனா மாத்தி கொடுத்துருக்காங்களா, இதை செஞ்சவன் அவன் அதை செஞ்சவன் இவன் மாத்தி எதனா கொடுத்துருக்காங்களா அப்படின்றத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்படிதாங்க ட்விஸ்ட் வைப்பாங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு எல்லாம் வந்து ட்விஸ்ட் வச்சிட மாட்டாங்க. அதனால அதை மட்டும் யோசிச்சு பண்ணுங்க. ஸோ இப்படி பண்ணீங்கனாலே மேக்ஸிமம் நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு ஆன்சர்ஸை பிக் பண்ண முடியும். ஸோ நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நம்ம சொன்னது வந்து ஒரு சின்ன ஒரு லிட்டரலான ஒரு ஐடியா தான். இந்த ஐடியாவை நாளைக்கு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா உன்னை பொறுத்தவரையும் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கேள்விகளுக்கு தான் உனக்கு ட்விஸ்ட்ன்றதே இருக்கும். அதுலதான் நீ டவுட்டா வந்து என்ன ஆவ, மூழ்குவ. அந்த ஒரு கொஸ்டினுக்கு யூஸ் பண்ணுங்க. சைக்காலஜி மேக்ஸிமம் நம்மள ஃபாலோ பண்ணவங்க கண்டிப்பா கரெக்டா தான் போடுவீங்க, அதுல தப்பே வராது. சைக்காலஜிக்கு எனக்கு தெரியலன்னும் போது ஒன்னு டி ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா டி ஆப்ஷன் தான் சைக்காலஜில தான் நிறைய வந்திருக்கு. டியை சூஸ் பண்ணிட்டு மற்றபடி ஆன்சர்ஸ் வந்துச்சுன்னா ஏசி பிலே இருக்கிறதா பாருங்க. ஸோ மேக்ஸிமம் நல்லா பண்ணுங்க. சைக்காலஜி கடைசியில ப்ராக்டிஸ் பண்ணாதே முடியாது, ஆனா நல்லா பண்ணுங்க, ஒண்ணு பண்ணிடலாம். அதே மாதிரி ஜிஎஸ்ல நான் மேக்ஸிமம் எந்த ஆப்ஷன் சொல்லியிருக்கேன், ஏ, இன்னொன்னு என்னது சி. இது ரெண்டுத்துலதான் கடந்த இரண்டு வருடங்களையும் அதிகமான ஆப்ஷன் செட் செய்யப்பட்டிருக்கு. அதனால மேக்ஸிமம் ஒரு கொஸ்டின் எடுக்கிறவங்க டக்குன்னு ஏலே எழுதிடுறாங்க இல்லையா, ஏவை தானே எல்லாருமே பார்ப்பாங்க, அதனால கொஞ்சம் தள்ளி சீல எழுதலாம்னு சொல்லிட்டு சீல எழுதுறாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துலதான் மேக்ஸிமம் சுத்தி விட்டுருக்காங்க. அதனால பார்த்துட்டு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம் பண்ணிட்டு வாங்க, நல்லபடியா பண்ணலாம். பயப்படாதீங்க, பயத்தை மட்டும் வச்சுக்காதீங்க. நார்மலா எல்லா நாளும் எழுதுற மாதிரியான ஒரு எக்ஸாமா போய் எழுதுங்க. கண்டிப்பா அந்த சக்சஸ் உனக்கு தான். நீ பாட்டுட்டு பயந்துகிட்டு போயிட்டு உள்ளதும் போச்சு நல்ல கண்ணான்ற மாதிரி நல்லா ஞாபகம் இருக்கிற கொஸ்டினை கூட டவுட் பண்ணிட்டு வந்துடாத. ஸோ டவுட்டா இருக்குன்னா அந்த நேரத்துல அந்த கொஸ்டினை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடு, அப்புறமா கூட வந்து பாத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் முழுசா உன் கையில இருக்கு. பொறுமையா பண்ணலாம், நல்லபடியா பண்ணுங்க, நல்லதே பண்ணிட்டு வாங்க. பார்ப்போம் நாளைக்கு ஆன்சர் கீயோட வந்து நான் சாதிச்சிட்டேன் நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நான் கேட்கணும். ஓகேவா? நான் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு நீ சொல்லணும், அதை நான் கேட்கணும். பாத்துக்கலாம், ஜெயிச்சிடுவல்ல, கண்டிப்பா ஜெயிச்சிடுவேன், ஜெயிச்சிட்டு வா. Thank you. இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துல.